ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா weight loss 71 days சேலஞ்சோட டே வந்து 33வது நாள் தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலை எழுத்துக்கு புட்டு மாவு தான் எடுத்திருக்கேன். சூப்பராக வந்து வந்திருக்கு. ரெடிமேடு புட்டு மாவுன்னு நினைக்கிறேன். ஆஹா புட்டு மாவு அப்படின்னு சொல்லி விற்றுக்கிட்டு இருந்தாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் இருந்துச்சு. அதை வந்து வாங்கிட்டு வந்து சரி இது வரைக்கும் செஞ்சது இல்லையா, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தேன். சூப்பராகவே வந்துருந்துச்சு. நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. டக்குன்னு வேலை முடிஞ்ச மாதிரி இருக்குது. இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது, எனக்கு ஈஸியாக இருந்த மாதிரி இருந்துச்சு, அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சுகர் இல்லாமல் கேரட்டு தேங்காய் அதெல்லாம் போட்டு வந்து பண்ணியிருக்கேன். இதில் வந்து எவ்வளோ கலோரிஸ் இருக்குன்னு நான் வந்து அகெயின் அடுத்த ஒரு வீடியோவில் சொல்கிறேன், ஓகேவா? சரி சாப்பிட்டு வந்துடுறேன். ஹாய், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து 1:30 ஆகுது. இப்போ தான் வந்து இந்த தோசை, இது வந்து வெயிட் லாஸ் தோசைன்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். வந்து சூப்பராகவே வந்திருக்கு. இதில் வந்து கொஞ்சம் தக்காளி பூண்டு இதெல்லாம் போட்டு பச்சையாக அரைச்சி அது வந்து தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி அப்படியே வந்து தோசை சுட்டு எடுக்கிற வேண்டியதான். சூப்பராக வந்துருந்துச்சு. பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 தோசை எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு எக்ஸசைஸ் பண்ணுறேனா இல்லைன்னு பார்ப்போம். ஹாய், இப்போ வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து ஒரு 2:20 ஆகுது. எக்ஸசைஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நான் வந்து எந்த மெத்தடில் வந்து எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஒரு மணி நேரம் எப்படி என்னால் எக்ஸசைஸ் பண்ண முடியுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹாய், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் எப்படி எக்ஸசைஸ் பண்ண போகிறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக, எனக்கு ஈஸியாக இருக்குது, அதை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். வந்து ட்ரை பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி தான் நான் டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இப்போ நான் இழப்பு வாங்குறேன் இல்லையா, இது வந்து எனக்கே கேட்கும். அது கேட்காம இருக்க தான் இந்த மியூசிக் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து ஒர்க் அவுட் பண்ணியாச்சு. இப்போ வந்து மணி 3:30. ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். டாட்டா. பாய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ கலோரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். மொத்தத்துக்கு 516 கலோரிஸ் வந்து இன்றைக்கி ஒர்க் அவுட்டில் பேர்ன் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் நான் பண்ணியிருக்கேன். அந்த மியூசிக்கோட டைமிங் வந்து 33 நிமிஷம். அந்த 33 நிமிஷத்தை நான் வந்து கவுண்டிங் வச்சுக்குவேன், எவ்வளோ நேரம் பண்ணுறேன் அப்படிங்கிறத. 2 33 நிமிஷம் பண்ணேன்னா 1 ஹவர் கணக்கு வந்துடும்ல, அதுக்காக வந்து நான் வந்து அதை இது பண்ணி வச்சுருக்கேன். எனக்கும் வந்து டயர்ட்னஸ் தெரியாமல் இருக்கும். அதுக்காக எனக்கு வந்து இந்த ஒர்க் அவுட் பண்ணுறப்போ நான் வந்து 104 கிலோ இருந்தப்போ எனக்கு வந்து சிசேரியன் தான் ஆச்சு. பாப்பாவுக்கு வந்து பிறக்கிறப்ப ரொம்ப வந்து வெயிட்டாக இருந்தனால எனக்கு அடிக்கடி ஒரு 1 மணி நேரம் அரை மணி நேரம் கூட என்னால் நின்று ஒரு வேலை செய்ய முடியாது. அவ்வளோ வந்து எனக்கு பேக் பெயின் இருந்துச்சு. ஆனால் வந்து எனக்கு எக்ஸசைஸ் பண்ணி வெயிட் லாஸ் பண்ணவும் அந்த ஒர்க் அவுட் பண்ணவும் எனக்கு பேக் பெயின் இல்லை, குதிங்கால் வலி இல்லை. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெட்டேக்கு இந்த மாதிரி தலைவலியெல்லாம் கூட இந்த மாதிரி இருந்துச்சு. மூச்சு திணறல் இருந்துச்சு. அடிக்கடி வந்து பிரெஸ்ட்டுக்கு கீழே வலி இருந்துச்சு. அது எல்லாமே நான் டாக்டர்கிட்டலாம் கன்சல்ட் பண்ணலை. இந்த ஒரு தாட்டி பண்ணியிருந்தோம், இது உங்களுக்கு வந்து அல்சர் மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் நல்லா தானே சாப்பிட்டுட்ருக்கோம், நம்மளுக்கு எதுக்கு அல்சர் வருது அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரின்ட்டு நம்ம சரி ஒருவேளை கொழுப்பு கட்டினால கூட இந்த மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்டு சொன்னார். நாங்கள் வந்து அப்புறம் சித்த மருத்துவர்கிட்ட போய் கேட்டோம். சித்தா டாக்டர்கிட்ட கேட்குறப்ப நீங்கள் வந்து கடுக்காய் பொடி எடுத்துகிட்டு டெய்லி 1 hour முடிஞ்சால் 2 மணி நேரம் கூட எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு தொப்பையும் குறையும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் வெளியேறும், வயிற்றுல சாப்பிட்றது எதுவும் தங்காது, அப்படியே அன்னன்னைக்கு உள்ளதை வெளியே எடுத்து தள்ளிடும் அப்படின்லாம் வந்து சொன்னாங்க. அதனால வந்து கடுக்காப்படியுமே எடுத்துக்கிட்டுக்கே என்னோட வந்து தொப்பையுமே ஒரு அந்த சைஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, சைஸ் வந்து குறைஞ்சிருக்கு. அந்த தொப்பை வந்து முதல்ல பெருசாக இருந்துச்சு, இப்போ வந்து கொஞ்சம் சுருங்கின மாதிரி இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி டாட்டா. நான் சோம்பு தண்ணி குடிக்க போகிறேன். நேற்று சொன்னேன் இல்லையா, சோம்பு பட்டை அதெல்லாம் போட்டு அது வந்து குடிக்க போகிறேன். நான் குடிச்சிட்டு வரேன். இதான் சோம்பு வாட்டர். வந்து லைட்டாக வந்து லெமன் புழிஞ்சு விட்ருக்கேன். நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பருப்பு சாப்பாடு தான் எடுத்திருக்கேன். பாப்பா வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அவளும் சாப்பிட்டுட்டு அப்படியே நானும் வந்து சாப்பிட்லான்ட்டு அவள் வந்து அவளுக்கும் ஊட்டி விட்டு அதில் இருக்க மீதி வந்து அப்படியே நாம சாப்பிடலாம் அப்படின்ட்டு இப்போ தான் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன்.